அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மேச ராசி அன்பர்களுக்கு தை மாத ராசி பலன்கள் காண்போம். சூரிய பகவான் மகர ராசியில் சஞ்சரிக்கும் காலம் தை மாதம். தட்சாயன புண்ணிய காலம் முடிந்து உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம். தேவர்களுடைய இரவு பொழுது முடிந்து பகல் பொழுது ஆரம்பிக்கப் போகிறது. தை பொங்கல், தை பூசம், தை அமாவாசை நிறைய சுப முகூர்த்த நாட்களை தாங்கி வருகிறது தை மாதம். தை பிறந்தால் எல்லோருக்குமே நல்வழி பிறக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருட கார்த்திகை பிறை நன்றாக தெரிந்தது. தற்போது ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய கர்ப்பாட்டமும் சாதகமில்லாமல் இருக்கிறது. தை மாசி பங்குனி சித்திரை வைகாசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் பெரும்பாலும் மலை சார்ந்த பகுதிகளில் மழை அளவு குறையும். ஏரி, குளம், குட்டை, கிணறு, போர்வெல் நீர்மட்டம் குறையும். வறட்சி ஏற்படும். தண்ணீர் பற்றாக்குறை, குடிநீருக்கே பஞ்சம், தட்டுப்பாடு வரக்கூடிய சூழ்நிலையும் காட்டுகிறது. விவசாயிகள் முன்னேற்பாடுகள் செய்து கொள்வது நல்லது. தை மாத கோச்சார கிரகங்களை பார்க்கும்போது விருச்சிகம், தனுசு, மகரம் மூன்று ராசிகளில் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். தனுசு மகர ராசியில் செவ்வாய் புதன் சஞ்சாரம் செய்கிறார்கள். மாதம் இருபத்தி ஒன்பது நாட்களும் சூரிய பகவான் மகர ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். கும்ப ராசியில் சனி, மீன ராசியில் ராகு, மேச ராசியில் குரு, கன்னி ராசியில் கேது. சந்திர பகவான் சதய நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் கும்பராசியிலிருந்து தை மாதம் தொடங்குகிறது. மேச ராசி என்பவர்களுக்கு ஒன்பது நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி தை மாத ராசி பலன்கள் காண்போம். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. தை மாத கோச்சார கிரகங்களை பார்க்கும்போது தொழிற்ஸ்தானமான பத்தாம் வீட்டை நோக்கி சுக்கிரன், புதன், செவ்வாய், சூரியன் இப்படி நான்கு கிரகங்கள் வருகிறது. பெரும்பாலும் மேச ராசி என்பதற்கு இந்த தை மாதம் முதல் உங்களுடைய வேலை தொழில் வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக அமையப்போகிறது. பூர்வீக புண்ணியஸ்தானாதிபதி தொழிற்ஸ்தானமான பத்தாம் வீட்டில் மகர ராசியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது தன லாபம், எடுத்த காரியம் வெற்றி பெறலாம். கோச்சாரத்தில் பதினோராம் வீட்டில் சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இன்னொரு இரண்டரை வருட காலம் மேச ராசி என்பவர்களுக்கு தொழில் வேலை வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக இருக்கப் போகிறது.
காலபுருஷனுக்கே பதினோராவது வீடு, மேசராசிக்கு உபஜயஸ்தானம். காரிய வெற்றி. பதினோராம் இடம் என்பது தன லாபம், எடுத்த காரியம் வெற்றி, நல்ல வேலை அமையும், நல்ல தொழில், தொழிலை வந்து நன்றாக விரிவுபடுத்திக் கொள்ளலாம். விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழில் வேலையும் மேசராசி என்பதற்கு சிறப்படைய போகிறது. பத்தாம் வீட்டிலே சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த தை மாதத்தில் மேச ராசி என்பதற்கு முதல் பதினெட்டு நாட்கள் ராகு பகவான் பார்வையில் சூரிய பகவான் அமர்ந்திருக்கிறார். அரசு காரியங்கள் மூலம் நற்பலன்கள் உண்டு. அரசு வேலை, அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அரசு வேலைக்கு தேர்வு எழுதிவிட்டு காத்து கொண்டிருப்பவர்கள் இந்த தை மாதம் பிற்பாதி அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. தந்தை தந்தை வழி உறவுகள் மூலம் அந்நிய வன்னியம் மேம்படும். தந்தை தொழிலை பின்பற்றக்கூடியவர்களுக்கு இந்த தை மாதம் மிக மிக அற்புதம். பத்தாம் வீட்டில் சூரிய பகவான் திக்பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் பொழுது மேச ராசி என்பவர்களுக்கு தொழில் வேலை வாய்ப்புகள் அமையும். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பு. மேச ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான் ஒன்பதாம் வீட்டிலே குரு செவ்வாய் பரிவர்த்தனை யோகம். முதல் நான்கு நாட்கள் சுக்கிர பகவான் அஷ்டமத்திலே சஞ்சாரம் செய்கிறார். ஆடை ஆபரணங்கள், புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பயம், பதற்றம், வேதனைகள் மேசராசி என்பவர்களுக்கு அகன்றுவிடும். தை மாதம் நான்காம் தேதி செவ்வாயுடன் சுக்கிரன் கூட்டணி சேர்கிறார். மேசராசி இளைஞர்களுக்கு காதல் மலரும். காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பு நிறைய பேருக்கு ஏற்படும். கையில் பணப்புழக்கம் உண்டு. கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும். கணவன் மனைவிக்குள் அந்நிய வன்னியம் மேம்படும். சுக்கிரன், செவ்வாய், புதன் மூன்று கிரகங்கள் ஒன்பதாம் வீட்டிலே குருபகவான் பார்வையில் அமர்ந்திருக்கும் பொழுது மேச ராசி என்பதற்கு தை மாதம் பதினெட்டாம் தேதி வரை சகலவித சம்பத்துகள் உண்டு. செவ்வாய் பகவான் பார்வையில் விரயத்திலே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். மேச ராசி என்பதற்கு விரயச் செலவு, தண்டச் செலவு, தேவையில்லாத செலவுகள் இந்த மாதத்திலிருந்தே குறையும். அயன சயன போகஸ்தானம் விரிவடைகிறது. மேசராசி என்பதற்கு வேதனைகளும் சோதனைகளும் பெரும்பாலும் தை மாதத்திலிருந்தே குறையப் போகிறது. தை மாதம் பதினெட்டாம் தேதி புதன் வந்து தொழிற்ஸ்தானத்திற்கு வருகிறார். ஆறாம் வீட்டின் அதிபதி பூர்வீக புண்ணியஸ்தானாதிபதியுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும் பொழுது அரசு காரியங்கள் மூலம் நற்பலன்கள். புத்திசாலித்தனமாக மேசராசி என்பர்கள் செயல்படுவீர்கள். தை மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து உங்களுக்கு மிக மிக அற்புதம். முயற்சி செய்த எடுத்த காரியங்கள் வெற்றி. தந்தையால் ஏற்பட்ட கடன் காட்சிகளை மேசராசி என்பர்கள் தீர்ப்பதற்கான வாய்ப்புகளும் புதன் சூரியன் கூட்டணி காட்டுகிறது. மேச ராசியில் குருபகவான் வக்கரம் நிவர்த்தி அடைந்து மிக பலமாக சஞ்சாரம் செய்கிறார். அவர் பார்க்கக்கூடிய மூன்று இடங்களும் மிக அற்புதம். தை மாதம் இருபதாம் தேதி சுக்கிரபகவானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது குடும்ப பிரச்சனை தீரும், பண பிரச்சனை தீரும்.
கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவிக்குள் அந்நிய வன்னியம் மேம்படும். குருபகவான் பார்வையில் சுக்கிரபகவான் அமர்ந்திருக்கும் பொழுது வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் நடக்கும். காதல் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த தை மாதம் பிற்பாதி மேச ராசி அன்பர்களுக்கு காட்டுகிறது. ஆறாம் வீட்டிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். பகை ஒடுங்கும், நோய் அகலும், கடனை குறைக்கலாம். கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்கம் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும். ஆறாம் வீட்டில் கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது நல்ல வேலை, நல்ல தொழில் வாய்ப்பு மேச ராசி அன்பர்களுக்கு உண்டு. தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி மகர ராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி செவ்வாய் பகவானுடைய நான்காம் பார்வையால் மேச ராசியை பார்வை செய்வார். குரு பகவான் வந்து கடந்த நாற்பத்தி ஐந்து நாட்களாக செவ்வாயை பார்வை செய்தார். தற்போது வந்து தை இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் செவ்வாய் பகவான் குரு பகவானை பார்வை செய்வார். பெரும்பாலும் மேச ராசி என்பவர்களுக்கு தொழில் வேலை வாய்ப்புகள் மூலம் பயணம், இடப்பெயர்வு, கொஞ்சம் அலைச்சலும் தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு ஏற்படும். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை, ஒரு நிரந்தர வேலை கூடுதல் சம்பளத்துடன் கிடைக்கும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் தொழிலை விரிவுபடுத்தலாம். விவசாயிகள் விவசாயத்தில் கிணறு போர் போடுறது, தண்ணீருக்கு தேவையான உபகரணங்களை செய்து கொள்ளலாம். ஆடு மாடு கால்நடை கோழி உபய வருமானம் தை மாதம் பிற்பாதி மேசராசி என்பதற்கு கை கொடுக்கும். காலபுருஷனுக்கு ஐந்தாம் வீட்டின் அதிபதி மேசராசிக்கு பூர்வீக புண்ணியஸ்தானாதிபதி சூரிய பகவான் கர்ம ஜீவன தொழிற்ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது மேசராசி என்பதற்கு பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் தீரும். சொத்துக்களால் யோகம் உண்டு. பூர்வீக புண்ணியஸ்தானம் என்றாலே அதிர்ஷ்டம். அவர் வந்து பத்தாம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும் பொழுது கர்ம வினை தீர்ந்து கஷ்டங்கள் தீர்ந்து தொழில் வேலை வாய்ப்புகள் மூலம் அமோகமான வளர்ச்சியை பெறக்கூடிய மாதமாக தை மாதம் கோச்சார கிரகங்கள் காட்டுகிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று முன்னோர்களுடைய பழமொழி மேச ராசி என்பதற்கு நல்வழியை இந்த தை மாதம் காட்டுகிறது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மனநல கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி, வணக்கம். தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி.